Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, பங்குனி உத்திரத்தை பற்றி தான் ஒரு வீடியோ பதிவு. முருகனுக்கு உகந்த விரத முறைகளில் இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப சிறந்த விரதம், நல்ல பலன் தரக்கூடிய விரதம். அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு கோவிலில் நடைபெறுற சுவாமிக்கு நடக்கிற திருமணத்தை நம்ம பார்த்து தரிசனம் பண்ணினா கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் மன வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பங்குனி உத்திரம் இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி வருது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பங்குனி உத்திரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 24ஆம் தேதியே வந்துடுது. அது வந்து மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் அந்த நட்சத்திரம் இருக்குது. பொதுவாகவே சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரம் எந்த திதி இருக்குதோ அதுதான் அந்த நாளுக்கு உண்டான நட்சத்திரம் திதி அப்படின்ட்டு கணக்கிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது 24ஆம் தேதி பங்குனி உத்திரம் வந்தாலும் 25ஆம் தேதி சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய அந்த உத்திர நட்சத்திரம் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதனால் விரதம் வந்து இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறவங்க 24ஆம் தேதியும் இருக்கலாம், 25ஆம் தேதியும் இருக்கலாம். 25ஆம் தேதி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. அதனால் அந்த நாளில் சிவாலயங்களையும் மற்றும் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்லையும் நம்ம போயிட்டு அவங்கள வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு சிறப்பு விரத தினமாக தான் கொண்டாடப்படுதுங்க. இது பங்குனி மாதத்தில் வர உத்தர நட்சத்திரமாகும். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம். இந்த 12வது மாதம் பங்குனி மாதமும் 12வது நட்சத்திரமாகிய உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்திர விரதத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் அனுஷ்டிக்கலாங்க. பங்குனி உத்திரம் என்பதால் விரதம் இருப்பவர்கள் முழு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முழு வேளையும் நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்து விரதம் இருந்தால் அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. விரதம் இருக்கும் முறை பொதுவாகவே எந்த விரதமாக இருந்தாலும் நம்ம விரதம் இருக்க ஆரம்பிக்கிறோன்னா அதிகாலையிலே எழுந்து அந்த விரதத்தை ஆரம்பிச்சிடணும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலங்காத்தால எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்குதா, எதுவாக இருந்தாலுமே அதை சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி முருகப்பெருமானுக்கு உண்டான கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை பாராயணம் பண்ணலாம். நிவேதனம் வச்சு சுவாமிக்கு வழிபாடு செய்யலாம். சிலை இருந்ததுன்னா கட்டாயமாக அபிஷேகம் செய்யணும். அதுலேயும் சந்தனம், பன்னீர், தேன் விட்டு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வேல் இருந்ததுனாலும் அதுக்கும் சேர்த்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். செஞ்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உண்டான நீங்கள் மந்திரத்தை படிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை நீங்கள் திருப்புகழ் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்க திருமண திருப்புகழ், குழந்தை பேருக்கு உண்டான திருப்புகழ் படிக்கலாம். வீடு வேணும், நிலம் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்கிறதுக்கு உண்டான திருப்புகழ் எல்லாத்துக்குமே அந்த திருப்புகழ் இருக்குது. நீங்கள் அதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அது மாதிரி அருகில் உள்ள முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கே நடக்கிற பூஜைகளில் கலந்து கொண்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி படிக்க முடியாதவங்க ஓம் சரவண பவ என்று மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிச்சுக்கோங்க. இதன் மூலமாக நமது மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்கும். அதனால தான் மனம் செம்மையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு வேளை மட்டுமே வயசானவங்களாக இருக்குங்க, இல்லை உங்களால் முடியல அப்படின்னா அன்றைக்கி நான் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற ரெண்டு வேளையும் விரதம் இருக்கலாமான்னா தாராளமாக இருங்க. எனக்கு வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உடல் நலம் பாதிப்பு ஏதாவது இருக்குது, இப்போ கை குழந்தைய வச்சுருப்பீங்க, பாலூட்டும் தாய்மார்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களால் முழு நேரமும் விரதம் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் ஒரு வேளையோ இல்லை ரெண்டு வேளையோ இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அருகில் உள்ள முருகர் கோவிலில் போயிட்டு நீங்கள் அர்ச்சனை கூட செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, ஒரு அரளிப்பூவோ இல்லை அபிஷேகத்துக்கு உண்டான பன்னீர், சந்தனம், விபூதி, தேன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அது நம்ம பங்குனி உத்திரம் வந்து வெறும் முருகப்பெருமானுக்கு மட்டும் நம்ம வழிபாடு பண்ணுற நட்சத்திரமே கிடையாது. சிவனுக்கு சிறந்தது, பெருமாளுக்கும் சிறந்தது. அதனால் பக்கத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சிவாலயத்துக்கோ இல்லை பெருமாள் கோவிலுக்கோ எங்கேயோ போயிட்டு நீங்கள் மனதார உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்து கூட நம்ம பூஜை செஞ்சு தூப தீப ஆராதனை காட்டி நிவேதனம் செஞ்சு செய்யலாம். உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாக்கா வீட்லேயுமே நீங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விரதத்தால் விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் வீட்டிலையே வச்சு சுவாமிக்கு படைச்சி நிவேதனம் செஞ்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள் அருகில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாம். மேலும் இந்த பங்குனி உத்திரத்தை விரதத்தை 48 ஆண்டு நம்ம தொடர்ந்து பங்குனி உத்திரம் விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா பிறப்பற்ற முக்தி நிலை அடைவாங்க அப்படின்ட்டு விரத நூல்களில் சொல்லியிருக்காங்கங்க. அதனால் அது ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம் இந்த பங்குனி உத்திர விரதம். இத்தகைய சிறப்பு பெற்ற இந்த நாளான பங்குனி உத்திரம் இந்த மாதம் மார்ச் மாதம் 24, 25 இந்த 2 தேதியிலையும் வருது. நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னாக்கா 25ஆம் தேதி விரதம் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் மாலை வேளையில் அருகிலுள்ள சிவாலயத்துக்கோ முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கோ சென்று சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அவங்கக்கிட்ட வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் நல்லவையாக நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.